வருடத்தின் முதல் மாதத்தில் இன்று காலை 8 குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கிறது. குவைத் மத்திய சாலையில் கொலை குற்றவாளிகள் உட்பட 8 பேருக்கு இன்று காலை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக குவைத் பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கிரிமினல் மேல்முறையீடு நீதிமன்றம் மற்றும் வழக்கு நீதிமன்றங்களின் இறுதி தீர்ப்புகள் மற்றும் தண்டனை நிறைவேற்றப்பட தேவையான ஒப்புதல் உள்ளிட்ட அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் முடித்த பிறகே மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கிறது. குவைத்தில் உள்ள 6 குடிமக்கள், அதாவது 5 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட ஒரு எகிப்து நாட்டவர் மற்றும் ஒரு பிதுனி ஆகியோர் அடங்குவார் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். உள்துறை அமைச்சகம், சீர்திருத்தத்துறை, குற்றவியல் சான்றுகள் வழங்கும் துறை, குற்றவியல் மரண தண்டனை வழக்கு மற்றும் தொடர்புடைய நீதித்துறை அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முடித்த பிறகு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் போது முறையான நெறிமுறை பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதற்காக சுகாதார அமைச்சகத்தின் சிறப்பு குழு மருத்துவர்களால் இந்த செயல்முறை அனைத்தும் கண்காணிக்கப்படும் என குவைத் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் நிறைவேற்றப்படும் முதல் தூக்கு தண்டனை இதுவாகும் என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.